வரத்து அதிகரித்ததால் தக்காளி விலை கடும் வீழ்ச்சி, இல்லாத்ரசிகள் மகிழ்ச்சி. தமிழ்நாடு முழுவதும் தக்காளியின் உற்பத்தி வெகுவாக அதிகரித்துள்ளதால் சில்லறை கடைகளில் ஒரு கிலோ தக்காளி 10 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக பயிர்க்கூலி, பறிக்கும் ஆட்களுக்கு கூலி கொடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக தக்காளி விவசாயிகள் கவலையுடன் தெரிவிக்கின்றனர். கடந்த 2 மாதம் முழுவதும் தக்காளியின் விலை கிலோ ஒன்றுக்கு 50 முதல் 80 ரூபாய் வரை திடீரென உயர்ந்து இதனால் பொதுமக்கள் பெரும் பாதிப்புக்குள்ளானார்கள். இதனிடையே தக்காளியின் விலை உச்சம் தொட்டதால் ஏராளமான விவசாயிகள் தக்காளி பயிர்களை அதிக அளவில் பயிர் செய்ய துவங்கினார். இதனிடையே வட மாநிலங்களில் இருந்து தக்காளியின் வரத்து அதிகரித்ததாலும் உள்ளூரிலும் தக்காளியின் உற்பத்தி அதிகரித்ததாலும் தக்காளியின் விலை சரசரவென குறைந்து கிலோ 20 ரூபாய்க்கு கீழ் குறைந்தது. இதனிடையே கடந்த சில நாட்களாக அதிக வரத்து காரணமாக தக்காளியின் விலை கடுமையாக சரிந்து தற்பொழுது சில்லறை கடையில் ஒரு கிலோ தக்காளி 10 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை மட்டுமே விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பயிரிட்ட தக்காளியை அறுவடை செய்யவும் அதனை கடைகளுக்கு எடுத்துச் சென்று விற்பனை செய்யவும் ஆகும் செலவினங்கள் கூட தக்காளி விற்பனையின் மூலமாக கிடைப்பதில்லை என கூறும் விவசாயிகள், செடியிலிருந்து பறிக்கிற கூலியை கூட கொடுக்க முடியாத அளவிற்கு விலை போகாததால் பல இடங்களில் தக்காளி செடியில் ஆடுகள் மாடுகள் தக்காளி தோட்டத்தில் கட்டி மேய்த்து வருகின்றனர். இதனால் பெரும் பொருளாதார இழப்பை சந்தித்து வருவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். கிருஷ்ணகிரி, சூளகிரி, ராயக்கோட்டை, ஓசூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் தக்காளி பயிர்கள் அதிக அளவில் பயிரிட்டுள்ளது. இது ஆயிரக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரமாக இருந்து வருகிறது. இதனிடையே தக்காளியின் விலை கடுமையாக வீழ்ச்சி அடைந்துள்ளதால் சிலர் அறுவடை செய்த தக்காளிக்கு உரிய விலை கிடைக்காததால் அதனை சாலையில் வீசி செல்லும் ஆவலம் நிலவி வருகிறது எனவும், கடந்த மாதம் வரை சிவப்பு தங்கம் என்று வர்ணிக்கப்பட்டு வந்த தக்காளியின் விலை கடுமையாக வீழ்ச்சியடைந்ததால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். இதுபோன்ற தருணங்களில் மாற்றுப் பயிர்களை விவசாயிகள் அதிக அளவில் பயிரிட வேண்டும் எனவும், மிக கடுமையாக விலை உயரும் போது அதிக அளவில் குறிப்பிட்ட பயிர்களை மட்டுமே பயிரிடுவதை தவிர்க்கவும் வேளாண் அதிகாரிகள் உரிய கண்காணிப்பினை மேற்கொள்ள வேண்டும் எனவும் விவசாய சங்கங்களின் அமைப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் ராமச்சந்திரன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் டைனிகோட்டை தாலுக்கா, பைரமங்கலம், கெலமங்கலத்துக்கிட்ட.
டைனிகோட்டை தாலுக்குங்களா? கெலமங்கலத்துக்கிட்ட. உங்கள் பேர்?
நாராயணசாமி.
தக்காளி எத்தனை நாள் வெள்ளாமைங்க இது?
சார், இது 3 மாதம் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்து 50 ரூபா 60 ரூபா போயிட்டு இருந்துச்சு. இப்போது வந்து கம்மியாக இருக்குது சார்.
எவ்வளோ செலவாகுதுங்க ஒரு ஏக்கராக்கு?
சார், ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த வைரஸ் இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து 1 லட்சத்துலேருந்து 1.5 ஒரு வச்சு கிடச்சாங்க சார்.
ஒரு ஏக்கராக்குங்களா?
ஆ, ஒரு ஏக்கரை.
இப்போ எத்தனை நாள் ஆச்சுங்க வெள்ளாமை வச்சு இது?
இதை வச்சு சார் 45 நாள் ஆகும் சார்.
இப்போ 2 இது 3 மாதம் வெள்ளாமையா இது?
3 மாதம் இல்லாமல்.
3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இறக்குறதா?
ஆமாம், 3 மாதம் இல்லாமல்.
இது வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்குங்க?
சார் எனக்கு இது வரைக்கும் 1 லட்ச ரூபா மேலே இருக்குது சார் ఖర్చు.
இப்போ நோய் வந்து வந்திருக்குதா சொல்கிறீங்களே, எதனால அந்த நோய் வருதுங்க செடிக்கு?
ஆமாம் சார். சார் இந்த கிளைமேட் தான் சரியில்லை சார். அதனால தான் இந்த மாதிரி பிங்கி வருது, வைரஸ் வந்து செடி அப்படியே அழுகுது.
ம்.
ரொம்ப வைரஸ் வந்து சார். அதனால் எவ்வளோ மருந்து அடித்தாலும் ஆகிறதில்ல. ஒரு வாட்டி மருந்துக்கு போனால் எப்படின்னும் 3500 4000 ஆகும் சார்.
எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி மருந்து அடிக்கிறீங்க?
10 நாளுக்கு ஒரு மருந்து அடிக்கணும் சார். 10 நாளுக்கு ஒரு மருந்து அடிக்கணும்.
10 நாளைக்கு ஒரு மருந்து.
ஆ, 10 நாளுக்கு ஒரு மருந்து அடிக்கணும்.
10 நாளைக்கு ஒரு மருந்து என்ன செலவாகுதுங்க?
அதான் சார் 10 நாளுக்கு 200 லிட்டருக்கு போனோம்னா இப்போ 3,000 4000 ரூபாய் ஆகும் கட்டு.
ம்.
இப்போ 100 லிட்டருக்குன்னா ஒரு 2500 ஆகும். இப்போ 200 லிட்டர் அடிக்கணும் தண்ணி. ஒரே ஏக்கருக்குன்னா 200 லிட்டர் அடிக்கணும். அதனால் இந்த வைரஸுக்கு பிங்கி எல்லாமே வர்றதுனால கொஞ்சம் காஸ்ட்லியாக அடி மருந்து அடிக்கணும் சார்.
எதனால அந்த நோய் பரவுதுங்க?
கிளைமேட் அந்த மாதிரி விட்டு விட்டு மூடிட்டே இருக்குல்ல, அதனால் அந்த மாதிரி ஆகுது.
ம்.
ஆமாம் சார்.
உங்களுக்கு தக்காளி என்ன ரேட்டு போனால் ஒர்க் அவுட் ஆகுதுங்க?
சார் இப்போதைக்கு தக்காளி வந்து இப்போதைக்கு எங்களுக்கு இந்த ரேட் போனால் ஒன்றும் ஒர்க் அவுட் வரல.
இப்போ பாக்ஸ் வந்து 600லேருந்து 700ன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு 800 ரூபா வரைக்கும் விற்றா பரவாயில்லைங்களா?
ஆமாம் சார், 800 வரையும் விற்றா தான் ஒர்க் அவுட் ஆகும் சார். இது எல்லாம் கூலி ரேட்டோ, தக்காளி இது டைனு எல்லாமே ரேட்டு, எல்லாமே ரேட் இல்லை சார்.
லேபருக்கு லேடிஸ் என்ன கூலி கொடுக்குறீங்க?
சார் லேபருக்கு வந்து ஒரு நாளைக்கு 300 ரூபா. காலையில் வராங்க, 2 மணிக்கு போயிடுறாங்க.
மதியானம் வரைக்கும் அவ்வளோதானா?
மத்தியானம் வரைக்கும் தான்.
எவ்வளோ நேரம் வேலை செய்கிறாங்க?
அதான் சார் காலையில் 7 மணிக்கு வர்றாங்க, 2 மணிக்கு போயிடுறாங்க.
ஓ, ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அவ்வளோதானா?
300 ரூபா. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
300 ரூபா கொடுக்கணுமா?
300 ரூபா தான்.
ஜென்ஸுக்கு என்ன வருதுங்க?
ஜென்ஸுக்கு சார் 700 ரூபா.
700 ரூபா வருதுங்களா?
ஆ, அது ஜென்ஸுக்கு இருக்கிறதே கஷ்டம், வரவே வரமாட்டான்றா. இது நாங்களே தான் செய்யணும்.
ம்.
ஆ.